பாஜக மாநில தலைவரான annamalai அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திட்டவட்டமாக திமுகவை ஒழிக்க பாத யாத்திரை செல்கிறார். இது சார்ந்த உண்மை தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, என்ன தகவல் இருக்குன்றதை முழுமையாக பார்க்கலாம். annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது பாத யாத்திரை செல்கிறார். பாஜக மாநில தலைவருமான annamalai பாத யாத்திரை நிகழ்ச்சியின் போது அந்த துவக்க விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொள்ள இருந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஜக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்ற நிலையில் இந்த பாத யாத்திரை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு தான். வந்து பார்த்திங்கன்னா திமுகவை ஒழிக்க இந்த பெரும் நெருக்கடியை உண்டாக்குவதற்காக இந்த பாத யாத்திரையானது நடைபெற இருக்கிறது அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா senthilbalaji ponmudy வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா போய்கொண்டு தான் இருக்குது. அவர்களது சர்ச்சை தொடர்ந்து K N Nehru, K K S R இவங்கள மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல திமுக அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊழல் வழக்கில் மாட்டுவாங்க. பல லட்சம் பல கோடி ரூபாய் ஊழல் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் அடங்கியிருக்கிறது. ஸோ அதை திமுகவை முழுமையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சல்லடை போட்டு அலசி ஆராய்ஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ ஊழல் செஞ்சுருக்கிறாங்கன்ற ஒரு கணக்கு வழக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் செய்த ஊழல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் கடனையே அடைத்து விடலாம், அவ்வளோ பெரிய ஊழல் வந்து பார்த்திங்கன்னா செய்திருக்கிறதா annamalai அவர்கள் பல பேட்டிகளில் வந்து தெரிவிச்சிட்ருக்காரு. இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா dmk ஃபைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாகம் சொல்லி போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் dmk ஃபைல்ஸ் ஆனது சீக்கிரமாக வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துருந்தாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த dmk ஃபைல்ஸ் ஆனது இரண்டாம் பாகம் வெளியிடுவாரா மாட்டாரான்றது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.